ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே நாங்கள் நல்லா இருக்கிறோங்க. இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக நான் என்ன உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அமெரிக்காவில் evening ஆக எங்கேயாவது கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி நியர்பை லொக்கேஷன் செக் பண்ணி போன இடம் தாங்க இது. ஆனால் செம்ம சான்ஸ்லெஸ்ஸாக இருந்ததுங்க. அந்த சன் செட் ஆகும்போது பார்க்குறதுக்காகவே வந்திருந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மெமரிஸ் எல்லாமே க்ரியேட் ஆனது. ஸோ அதை தான் உங்க கூட இந்த வீடியோ ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். evening பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 5 o'clock இருக்குங்க. அந்த டைமுக்கு தான் நாங்கள் நியர்பையில் பீச்சுக்கு வந்திருந்தோங்க.
பீச்.
பசங்க வந்து செம்ம ஹாப்பியாக விளையாண்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பீச் ஒட்டியே நிறையா ஷிப் ரைட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஷிப்ஸ் அமெரிக்காவில் எப்படின்னா ஓனாகவே ஷிப் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியும் ஓன் ஷிப்புமே போயிட்டு இருந்தது. அப்புறமா பெர் ஹவருக்கு நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரியும் பேசஞ்சர் போட்டுமே போயிட்டு இருந்ததுங்க.
இந்த பீச்
லொக்கேஷனில் வேறு என்னெல்லாம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பீச் நியர்பைலே நிறைய ஹோட்டல்ஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறையா ரூம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்தது. அதாவது இந்த பீச்சில் சன் ரைஸ் ஆகுறது, சன் செட் ஆகுறத பார்க்குறதுக்காகவே இது ஒரு வெக்கேஷன் ட்ரிப்பாகவே யூஸ் பண்ணுறாங்க. நிறைய லாங் டிஸ்டன்ஸ் பிளேஸ்லேருந்து இங்கே வந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்லாம் எடுத்து ரூம் புக் பண்ணி அந்த சன்செட் சன்ரைஸை பார்க்குறதுக்காக அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி தாங்க இருந்தது. இந்த பீச் ஒட்டி ஒரு குட்டி ஷாப் ஒன்று வச்சுருந்தாங்க, ஐஸ்கிரீம் ஷாப்பு. அங்கே ஐஸ்கிரீம் மட்டும் இல்லை, அந்த evening ஸ்நாக் மாதிரி எல்லாமே வாங்கி சாப்பிட்றதுக்கும் இருந்தது. இந்த மாதிரி தான் எங்களோட டே அன்னைக்கு மூவ் ஆகிட்டே இருந்ததுங்க. அரௌண்ட் சன்செட் ஆகும்போது நாங்களும் கொஞ்சம் பிக்சர் கேப்சர் பண்ணியிருந்தோம். செம்மையாக இருந்ததுங்க. அந்த பிக்கை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறமா அந்த சன்செட் ஆனதுமே நாங்கள் ஒரு அரௌண்ட் 7 o'clock போலவே நாங்கள் அகெயின் பேக் டு ஹோம் கிளம்பிட்டோம்.
என்னோட பசங்க
ஃபஸ்ட்டு டைம் சன்செட் ஆகுறத நான் பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தோம். ப்ளஸ் பீச் டேவும் அவங்க செம்மையாகவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. இங்கே வேறு என்ன சம்திங் டிஃப்ரெண்ட்டாக நோட் பண்ணோம் இந்த பீச்சில் அப்படின்னா, நிறைய ப்ளே ஏரியாஸுமே வச்சுருந்தாங்கங்க. பீச்சுக்குள்ளவே கிட்ஸ் விளையாடுற மாதிரி கிட்ஸோட ப்ளே ஏரியாஸ் இருந்தது. அப்புறம் அடல்ட்ஸ் விளையாடுற மாதிரி அடல்ட்ஸ்க்குன்னு தனி ப்ளே ஏரியா செக்ஷன்ஸ் மாதிரி நிறையா ஃபுட்பால், த்ரோ பால் மாதிரி குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸ் அடல்ட்ஸ்க்குமே இருந்திருந்தது.
இந்த மாதிரி
இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் டே நல்லா என்ஜாய் பண்ணலாங்க அந்த பிளேஸ்க்கு வந்தால். அந்த மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு.
சன்.
சன்ரைஸ், சன்செட் இதெல்லாம் கேப்சர் பண்ணுறதுக்கு நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அதையும் நோட் பண்ணிட்டு இருந்தேன். பீச்சுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அகெயின் பேக் போய் அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த குட்டி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.